Cuddalore மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் அடுத்த கள்ளிப்பாடி கிராமத்தில் காலை 10:30 மணி அளவில் ஸ்ரீவல்லப விநாயகர், ஸ்ரீ சண்முகவள்ளி மாரியம்மன், ஸ்ரீ செவியூட்டு ஐயனார், ஸ்ரீமுனீஸ்வரர், சப்த கன்னிகள் மற்றும் பரிவார தேவதைகள் கும்பாபிஷேகம் தொடங்கிய நிலையில் காலை 6 மணி முதல் கணபதி ஹோமம், தனலட்சுமி ஹோமம், நவகிரக ஹோமம் பூர்ணா கெதி தொடங்கிய நிலையில் புதன்கிழமை காலை 8 மணி அளவில் அனுசந்தை விக்னேஸ்வரர் பூஜை, புண்ணிய வாசலம், வாஸ்து சாந்தி பிரசவபலி, அங்கூரர் பணம் ரக்ஷா பந்தனன் ஹோமம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கோ பூஜை தொடங்கி காலை யாக பூஜை, நாடி சந்தானம் பரிசுகாதி நடைபெற்று சுமார் 9 மணி அளவில் கடம் புறப்பாடு நடைபெற்று சுமார் 10 மணி அளவில் விமான கலசத்தில் புனித நீர் ஊற்றப்பட்டது. இதில் உள்ளூர் நாட்டாமைகள், பொதுமக்கள், பக்தர்கள் பெரும் திரளானோர் கலந்து கொண்டனர்.